அருட்பெரும் ஜோதி. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும்னு ஆசைப்படுறீங்களா? எல்லாருமே முன்னேற்றம் வேணும்னு தான் நினைப்போம். வாழ்கிறதே எதற்கு? தெய்வீக அருளோட நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான். ஆனால் அப்படி தான் நம்ம வாழ்க்கை இருக்கா சொல்லுங்கள்? ஏதோ ஒரு தடைகள், சங்கடங்கள், பிரச்சனைகள், குளறுபடிகள் என்னன்னே தெரியாமல் ஏதோ ஒரு வெறுப்போட கடுப்போட தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அது இல்லத்துலேயும் சரி, உங்களோட தனிப்பட்ட வாழ்விலும் சரி, தொழில் வாழ்விலும் சரி. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சோம்னா நம்ம அகத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பிளாக்ஸ். இந்த நெகட்டிவ் பிளாக்ஸை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை வந்து பாசிட்டிவாக மாறும். இதை மாத்துறதுக்காகத்தான் நம்ம பெரியவங்க பல்வேறு விதமான வழிபாடுகளை, மந்திர ஜபங்களை எல்லாமே வச்சிருக்காங்க. ஆனால் அதை எதையுமே நம்ம முழுமையாக செய்ய முடியாது. ஏன்னா கொஞ்சம் தெரியும், நிறையா செய்ய முடியாமல் தடைகள் நமக்கு வருது. இதையெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொங்கண சித்தரோட சூட்சமமான ஆத்மார்த்த தீட்சையில கிடைச்ச ஒரு ரகசியம்தான் கல்பத்தரு. கல்பத்தரு அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளோட பீனியல் கிளாண்டு பிட்யூட்டரி கிளாண்டில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான சக்தி. குண்டலினி சக்தியிலிருந்து கல்பத்தரு சக்திக்கு எண்ணங்கள் மூலமாக பலத்தை தந்தோம் அப்படின்னா அந்த எண்ணங்கள் மூலமாகவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை நம்ம உருவாக்க முடியும் அப்படிங்கிறத வாழை கும்மி என்கின்ற பாடல்கள் மூலமாக கொங்கண சித்தரை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் அது மட்டும் இல்லாமல் இதை வெளிப்படுத்தி தன் உடம்புல சூட்சமமாக 3 எந்திரத்தை உடம்புலேயே பிரதிஷ்டை பண்ணிட்டு அதைய கொண்டு போய் திருப்பதி ஏழுமலையால ஆகர்ஷணங்கள் பண்ணி வச்சிருக்காரு. அதான் நிறுவி ஆகர்ஷணப்படுத்தினங்காட்டி தான் திருப்பதி ஏழுமலையானுக்கு செல்வங்கள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வாழைக்கும்மியின் மூலமாக நான் எனக்கு தெளிந்து வெற்றி பெற்ற ஒரு விஷயத்தை கல்பத்தரு அப்படிங்கிற ஒரு நாள் நிகழ்வாக ஏற்பாடு பண்ணி பல ஊர்களில் இந்த 2025ஆம் ஆண்டு நடத்த இருக்கின்ற இந்த கல்பத்தரு ஒரு ரகசியம் என்னன்னா, இதில் சொல்ல தரக்கூடிய கொங்கணரோட சூட்சமமான தெய்வீக தீட்சை, பூஜை, எந்திர மந்திர ஆகர்ஷணங்களை உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். தினமும் நீங்க 7 நிமிடங்கள் உங்கள் இல்லத்துல இதை செய்ய ஆரம்பித்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுவதையும் முதல் ஸ்டெப்பு மன தெளிவு ஏற்படும், மன பயம் போயிடும், அதற்கப்புறம் தைரியம் அபரீதமாக பெருகும், குடும்பத்தில் செல்வ செழிப்பு பெருகும். 100 நாளில் சொர்ணங்கிற தங்கம் உங்கள்கிட்ட சேரும். செல்வ செழிப்பான வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இந்த கல்பத்தரு பயிற்சியை இந்த வரக்கூடிய நாட்களில் January 19ஆம் தேதி திருச்சியிலையும், January 24ஆம் தேதி மலேசியாவில் உள்ள ஜோகர் பரூரிலும், January 26ஆம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு மலேசியா கோலாலம்பூரிலும், February 2ஆம் தேதி கோயம்புத்தூரிலும், February 6ஆம் தேதி இலங்கையில் உள்ள batticaloa அப்படிங்கிற ஊரிலும், January 7ஆம் தேதி இலங்கையில் உள்ள கொழும்புவிலும் இந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. இதில் கலந்து கொள்வதன் மூலமாக நான் சொன்ன அத்தனை பெனிஃபிட்டும் கிடைக்கும். இது இல்லாமல் சூட்சமமான கொங்கணரோட பல ரகசியங்களை உங்கள் கையில் அதை தருவேன். அதை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் வசியம் செய்வது எப்படி, செல்வ செழிப்பான ஆகர்ஷணங்கள் பெறுவது எப்படி, தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் பெறுவது எப்படி, அத்தனையும் தெரிந்து கொள்ள முடியும். கொங்கணரோட கல்பத்தரு மந்திர தீட்சையும் இதில் நாங்கள் தர இருக்கின்றோம். உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்க. உங்கள் ஊரில் நடைபெறும் போது கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. இது உங்கள் வாழ்க்கையின் பொன்னான தருணமாக நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பை தரும். அப்படி எனக்கு கொடுத்த கல்பத்தருங்கிற வாய்ப்பை உங்களுக்கு தருகிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது எல்லாத்துக்கும் தரமாட்டோம். உங்கள் பேரு, ராசி, நட்சத்திரம் தந்ததுக்கப்புறம் நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய கொங்கண சித்தர்கிட்ட வாக்கு கேட்டு பூ கேட்டு உங்களுக்கு உத்தரவு கிடைத்தால் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு உத்தரவு கிடைக்கின்றதா தொடர்பு கொள்ளுங்கள், வந்து கலந்து கொள்ளுங்கள். சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க. தொடர்ந்து நான் இலங்கை, மலேசியா வர இருக்கின்ற அந்த ஊரில் இருக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்களை அனுப்பி விடுகின்றோம். வாழ்க. கொங்கண சித்தரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம் சரணம்.